முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கொஷின்ஸ் என்ன வந்திருக்கு பார்த்தோம்னா, மிஸ்டர் மாரிமுத்து செவன்ட்டி இயர்ஸ் தான். ஒரு சொல்றார், பேசிக்காக நல்லா இருக்கும் சார், எனக்கு பிபி சுகர் எதுவும் கிடையாது. நான் அடிக்கடி ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து திடீர்னு டயர்டாக போயிடும், மயக்கம் வர மாதிரி இருக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, அப்படியே பாடி பெயின் போய் படுத்துக்கிறேன். ஒன்றுமே புரியல. பிபியில் எல்லாமே நார்மல். ஒன்று டாக்டர் எடுத்துகிட்டு போய் என்ன ஒரு நர்சிங் வீட்டுக்கு காமிச்சா, சார் உங்களுக்கு சோடியம் குறைவாக இருக்குது, உப்புச்சத்து குறைவாக இருக்குது, அதனால இந்த சிம்டம் தான் வந்துட்டு சொல்லிவிட்டு ஒன்று அட்மிட் பண்ணி ஒன்று சலைனு குளுக்கோஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இது எதனால் வருது, இது என்ன வராமல் தடுக்கிறது ட்ரீட்மெண்ட்டான்னு கேட்டிருக்காரு. இது ஒரு சயின்டிஃபிக் கொஷின்ஸ் தான். elderly பீப்புள் நிறைய பேர்த்துக்கு வந்து low sodium, அதாவது hyponatremia ன்னு பார்க்குறோம். சோடியம் நார்மலாக one thirty five milli equivalents இருக்கணும், one thirty five milli equivalent per litre இருக்கணும். அது one thirty to one thirty கீழே குறைஞ்சின்னா மேலே சொன்ன எல்லா சிம்டம்ஸும் வந்துடும். மயக்கம் வந்துடும், வாந்தி வர மாதிரி இருக்கும், உடம்பு வலி வந்துடும், ஒன்று கன்ஃபியூஷன் ஆகிடும், கீழே விழுந்துருவாங்க, நிறைய சிம்டம்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இது வரது முக்கியமான காரணம் டீஹைட்ரேஷன், அதாவது உடம்புல இருக்கிற நீர் சத்து குறைவாக இருக்குது தான் அது முக்கியம். ஒரு வெயிலில் போகிறோம், பயங்கர ஹாட் ஸ்வெட்டிங் இருக்குது, அதில் வந்து சோடியம் எல்லாம் வெளியே போயிடும். சில பேர் சிவியர் வாமிட்டிங், கண்டினியூ வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதுனாலே சோடியம் குறைவாக இருக்கலாம். சில பேர் சிவியர் டயரியா, அதனாலையும் வர வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு அதிகமாக மது அருந்தினா கூட இது மாதிரி சோடியம் குறைய வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் தைராய்டு குறைவாக இருந்தால் கூட இது மாதிரி சோடியம் குறைவாக இருக்கும், அது வந்து மிக்சோடிமான்னு சொல்லுவோம். சில நேரத்தில் டையூரிட்டிக்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீர் மாத்திரை கொடுத்துருவாங்க, அது நிறைய சாப்பிட்றதுனால நீரெல்லாம் அடிக்கடி யூரின் போய் போய் எலக்ட்ரிக் இம்பேலன்ஸ் வந்து சோடியம் குறைஞ்சிரும். இப்படி சோடியம் குறையிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. காமனாக பார்க்குறது டீஹைட்ரேஷன் தான். ஸோ நம்ம முதல்ல உடனே என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போய் பார்த்து முதல்ல எலக்ட்ரோலைட்னு சொல்லுவோம். எலக்ட்ரோலைட்னா sodium, potassium, chloride and bicarbonate வரும். சோடியம் முதல்ல சொன்ன மாதிரி one thirty five milli equivalents per லிட்டருக்கு இருந்தால் நல்லது. ஒன் தேர்ட்டி கீழே வந்துச்சுன்னா நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் வந்துடும். உடனே பார்த்து ஒன்றும் இல்லை, சிம்பிளாக பார்த்து அட்மிட் பண்ணி அந்த ஐவி ஃப்ளூயிட்ஸ் குளுக்கோஸ் ஆயில் கொடுத்தா கம்ப்ளீட் சரியாக போயிடும். இல்லை ரொம்ப சிவியராக இல்லை மைல்டாக டீஹைட்ரேஷன்னா நிறைய தண்ணி குடிக்க சொல்லுவாங்க, சால்ட்டு போட்டு பட்டர் மில்க் அதை கொடுத்தா சரியாக போயிடும். முதுமையில் வந்து low sodium hyponatremia one of common cause for disorientation, மயக்கம், கீழே விழுறது, ஈவன் சில வ-, வலிப்போடு வந்துடும். ஸோ இது வந்து உடனே பயப்பட வேணாம். டாக்டர் போய் ரொம்ப சிம்பிள், உடனே ஒரு எலக்ட்ரிக் பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, சோடியம் குறைவாகனா ஒரு ட்ரிப்ஸ் போடுவாங்க, சரியாக போயிடும். ஸோ இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பட் என்னென்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. நன்றி. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.